ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியைச் சேர்ந்தவர் இவர். இடையர் குலத்தைச் சேர்ந்த இவர் கண்ணன் பாடல்களை பாடுவதிலும் அந்த கிராமத்து ராகத்தில் கிராமிய மனம் வீசும் வகையில் கண்ணன் பாடல்களை பாடுவதிலும், theni மாவட்டம் maligaiparai karuppasamy யின் புகழை பாடுவதிலும், அழகர் கோயிலில் இருக்கும் 18ஆம் படி கருப்பசாமியின் புகழை பாடுவதிலும் அவர் முத்திரை பதிப்பவர். இவரது பாடல்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கிராமிய நடையில் இருக்கும். தற்போது 95 வயது இவருக்கு இருக்கும். இன்னும் அந்த குரலின் கம்பீரம் மாறாமல் கணீர் என்று பாடுகிறார். இவரின் பெயர் உடையார் என சொல்வார்கள். 18ஆம் படி கருப்பு, அதை பற்றி சொல்லுங்கள், விவரம் சொல்லுங்கள். அது என்ன கருப்பு?
ஐயா, azhagar kovil மலையும் கோட்டை தலவாசலும் தங்க கொடிமரமும் மூளைஸ்தானமும் கண்ணனுக்கு அங்கேயும் தனையமே. ஐயா, theni வருஷ நாடு உப்பு துறமலங்காடு ஆடு மரமும் செட்டியார் கட்டி வச்ச கட்டிடத்தில் எங்க சீமானுக்கு அங்கேயும் தனையமே. 18 அவதாரத்தில் ஒரு அவதாரம் ஆற்றில் மிக maligaiparai karuppasamy என்று பேரெடுத்து பாண்டியம்பலாரம் 25 வயதனில் ஆடு மாடு மேய்ச்சி கூலிக்கு கருதறுத்து புழைக்குகின்ற நேரம் அவர் இருதயத்தில் பதிவாகி அவரை கோடீஸ்வரனாக்கி யாழ நெல்வெள்ளியிலோ உலகத்து மக்க அத்தனை பேரும் போய் நின்றாடே இன்ன பேருடையவன் இன்னாரு இன்ன ஊரு எழுப்பி வடா என்று சொன்ன அந்த மாளிகை பரகருப்பம் இருதயத்தில் பதிவாகி பாண்டியம்பலாரன் அந்த மாதிரி சொன்ன மாளிகை பரகருப்பன் theni விளங்கினது போல் கண்ணே மாளிகை பரகருப்பன் ஐயா பற்றி கூடாங்கி கொடுத்த வாக்கு எனக்கு 18ஆம் படி கருப்ப நாம் போன பாத அத்தனையும் துலங்கனே குருவே.
சின்ன வயசுலேருந்து இந்த பாட்டு படிப்பீர். எத்தனை வயசுலேருந்து இந்த மாதிரி பாட்டெலாம் உங்களுக்கு தெரியும்?
azhagar koil புஸ்தகத்தை படித்து சின்ன ஆள்லேயே அதை படித்து.
இப்போ வயசு எத்தனை உங்களுக்கு?
எனக்கு வயசு 90.
90க்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. 90 வயசுக்கு மேலே இருக்கும்.
எங்கள் அண்ணனுக்கு 105. அவர் நாலாவது ஆள் நான்.
உங்களுக்கு 90 வயசுக்கு மேலே இருக்கும். ம்.
அதனால்
உங்களுக்கு 95 வயசு இருக்கும். 95 வயசு இருக்கும் உங்களுக்கு.
இருக்கலாம்.
95 வயசு. அப்போ சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மாதிரி பாட்டெலாம் தெரிஞ்சுக்கிட்டே.
சின்ன ஆளில் தான் அந்த அழகர்
கண்ணன் பாட்டு, azhagar koil பாட்டு, azhagar koil நீங்கள்
பெரிய அழகர் படிப்பில் தான் அது இருக்கும்.
இடையர் வம்சத்தினால அது அழகர் கண்ணன் பாட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே. இடையர் இதனால எப்படி இது பண்ணுறது?
ஆமாம், தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா, பிறந்துட்டார் வடமதுரே எங்க காருமேகு கண்ணன் போய் வளர்ந்துட்டார் ஆயர்வாடி அறந்தார் மிக பெருக காருமேகு கண்ணே அசோதையம்மா முளைப்பால் குடித்து அந்த அனந்த குணாதனிடத்தில் சொந்த மகனா வளர்ந்த எங்க காருமேகு எந்திரிங்கே.
இன்னும் கண்ணனின் பெருமையை பாடலில் கூறுகிறார், கேளுங்கள்.
நல்லா சத்தம் போட்டு பேசவா?
ம் ஆ சத்தம் போட்டு சொல்லுங்க.
ஐயா பிறந்தார் கார்மேகு கண்ணன் பிறந்தார் வடமதுரே எங்க காருமேகு கண்ணன் போய் வளர்ந்துட்டார் ஆயர்வாடே. ஐயா இறந்தார் மிக பெருக காருமேகு கண்ணே அசோதை அம்மா முளைப்பால் குடித்து அந்த நந்த கோணாதனிடத்தில் எங்கு காருமேகு கண்ணன் சொந்த மகனாய் வளர்ந்த எங்க கண்ணானி திரும்போ. அந்த வடமதுரே 5 லட்ச வீதியிலே ஆயகுல மக்க காய்ச்சிய பால் வெண்ணையெல்லாம் எட்டா உரிய உரிமையோ உரியில் இருந்த வெண்ணெய் பால் தயிர் அத்தனையும் குடிச்சு உண்டு. அந்த ஆசோதையம்மா முளைப்பாலும் குடிச்சு அவ தொட்டியில படுத்து நித்திர பண்ணுன்ற எங்க ஆதி மூலம் மாய கண்ணாணி தெழும்போய். அந்த மாதரிதன கஞ்சராசனை கொள்வதற்கு அந்த ஆசோதையம்மா வயிற்றில் புறந்ததோ இருந்து அந்த கஞ்சராசன் அனே அந்த வசுதேவி அம்மா பெற்ற பிள்ளைய ஆம்பளை பிள்ளைய இங்கே கொண்டாந்து போட்டுட்டு பொம்பளை பிள்ளைய அந்த மதுதேவி வயிற்றில் போட்ட உடனே அந்த கண்ணபிரான் வெளிச்சத்தை கொடுத்தார். புள்ள கத்திச்சு காவல் அதிகாரி அத்தனை பேரும் பார்த்து ஓடி போய் பொம்பளை புள்ள பெற்று இருக்குவங்க தங்கச்சி என்று அந்த கஞ்சராசனிட்ட சொன்ன உடனே அவன் வாளோட வந்து தங்கச்சி பிள்ளைய தூக்கமா நான் இருக்கிறேன், என்ன பொம்பளை புள்ளதானே என்று சொன்ன உடனே எதாக இருந்தாலும் அறுத்தணுமான்னு விட்டு தூக்கி போட்டு ஒரே அறுவையை அறுத்த உடனே, அடே நான் உன்னை கொண்டு வருவேன், அந்த வசுதேவி வயிற்றுல அங்கே இருந்து வளர்றான் கண்ணை உங்கள் தலையை அறுக்கிறதுக்கு. அப்போத்தானே கஞ்சராசன் வேதாளத்தை விட்டு போய் பாலை குடித்து அந்த பிள்ளைகளை இன்றைக்கி பிறந்த பிள்ளைகளை பூரா கொடுத்து வந்துட்டு போய் வேதாளம் போன உடனே வா வேதாளம்னு சொல்லி கண்ணை அந்த பாலை குடிச்சு குடிச்சு கடவாயில் விட்டுட்டு விஷப்பல்ல போட்டு உடனே வேதாளம் சேர்த்துச்சு. ஒரே ஓட்டமாக அடுத்த வேதாளத்தை கொண்டு விட்டான். அவனை ஒன்றும் செய்ய முடியாது சொன்ன உடனே இவர் மறு வேதாளம் வர்றதுக்குள்ள நேரே போய் அவரை கொண்டு.
இப்படியாக இவர் maligaiparai karuppasamy, 18ஆம்படி karuppasamy, azhagar koil மலை, கண்ணனின் பெருமைகள் போன்றவற்றை கிராமிய நடை வடிவில் வித்தியாசமான பாடல் வடிவிலும் கதை வடிவிலும் சிறு வயதிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது வயது 95 வயதிற்கு மேல் இருக்கும். ஆனால் இவருக்கு வயது சரியாக தெரியவில்லை. நன்றாக கணீர் என்று பாடக்கூடிய நல்ல ஒரு அருமையான பெரியவர் இவர்.